மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாடை காரியம்மா அம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உடுக்கை பம்பை முரசொலிக்க உருமி மேளம் தானொலிக்க சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அழைக்கின்றேன் ஆடி இங்கு வந்திடம்மா நீ வந்திடம்மா. மேல் மலையனூரு அங்காளியே மாகாளி திரிசூலியே, மேல் மலையனூரு அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அம்மம்மா மலையனூரு அங்காளியே மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அம்மா அம்மம்மா மலையனூரு அங்காளியே.
அம்மா தாயே அம்மம்மா ஆமாம்மா அம்மா
சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரத மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி நீ சிங்கரத மீதேறி, தேரோடும் வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூரு அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அம்மம்மா மலையனூரு அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அம்மம்மா மலையனூரு அங்காளியே.
ஆமாம்மா நீதாம்மா. அம்மா அம்மா தாயே ஓடி வாமா, ஓடோடி வாமா, அம்மா.
ஆலய வாசலிலே அலங்கார தோரணமாம் அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் கோலம் அம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்க அங்காள ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
ஆமாம்மா, ஆமா
திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா.
அம்மம்மா, ஆமாம்மா,
மாவிளக்கின் ஒளியினிலே தாயே நல்ல குறி சொல்லிடம்மா.
சொல்லம்மா,
மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா அம்மம்மா மலையனூரு அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அம்மா அம்மம்மா மலையனூரு அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அம்மம்மா மலையனூரு அங்காளியே, மாகாளி திரிசூலியே, மேல் மலையனூரு அங்காளியே, மாகாளி
ஓடி வாமா, அம்மா தாயே, அம்மா தாயே, அம்மம்மா தாயே தாயே, ஓடோடி வாம்மா, ஓடோடி வாம்மா, ஓடி வாம்மா தாயே,
கோலவிழியம்மா ராஜகாளியம்மா பாளையத்தம்மாவே பங்காரு மாயம்மா முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா முண்டகண்ணியம்மா எங்க கன்னியம்மா குங்கும கோதையே அன்னைய சோதையே சிந்தூர தெய்வமே சிந்தூர பூபதி அன்னை விசாலாட்சி சௌடாம்பா விருப்பாட்சி சுந்தர நீலியே சௌந்தரிய மாரியே வள்ளியம்மா எங்கள் அல்லியம்மா தங்க செல்லியம்மா செல்ல கொல்லியம்மா அடி அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா ஆனால் முப்பாத்தம்மா ஆனால் வெப்பாத்தம்மா சிங்காரி பொய்யாரி சிலம்பாயி உமையம்மா பண்ணாரி மண்ணாரி செல்லாயி சிலம்பாயி மருவத்தூர் மாரியே. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா வேறு துணையாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா வேறு துணையாரம்மா. குற்றம் இல்லாத ஒரு உத்தமர் நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு? அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கோடு எனக்கு. நீதிக்கு கண் தந்து சோதித்த துன்பத்தை நீ வந்து மாற்றிடம்மா. மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா வேறு துணையாரம்மா. காணாத பொய் வழக்கு வீணாக வந்திருக்கு வாதாட சாட்சி ஏதம்மா. ஊர் வாழ ஆட்சி செய்யும் மீனாட்சி தேவியம்மா, நான் வாழ நீதி கூறம்மா. சோதனையை வேதனையை சேர்த்து விட்டேன் முன்னடியே, சோகங்களை துரோகங்களை போக்கிவிடு என் வழியே. வாழ்வரசி ஆவதற்கு தாலி தந்த கன்னியம்மா, வாசல் வந்த பிள்ளை மானம் வாடலாமா பொன்னியம்மா. அகில ஆண்ட ஈஸ்வரி சபையேறம்மா, அவர் மீது வீழ்ந்த பழி தீரம்மா. திருப்பத்தூர் குமாரி திருவானைக்காவம்மா மாங்காட்டு காமாட்சி மலையாள பகவதி தஞ்சாவூர் மாரியே கன்னியாகுமரியே மலையனூர் செண்பகம் மயிலாப்பூர் கற்பகம் கன்னிகா பரமேஸ்வரி அன்னையே ஜெகதம்பா துர்க்கை அம்மாவே துலுக்கானத்தம்மாவே முக்குழி அம்மாவே கொளஞ்சி அம்மாவே எல்லை அம்மாவே கங்கை அம்மாவே மாட்சி அம்மா கொஞ்சம் பேச்சி அம்மா அன்னை மூகாம்பிகா எங்கள் யோகாம்பிகா அடி அலமேல் அம்மா தாயே வைகோலம்மா சூடர் பச்சை அம்மா வீர படவேட்டம்மா பைரவி பைரவி தேனாட்சி திருப்பாட்சி அம்மாயி பொம்மாயி அழகம்மா கனகம்மா ஆதி பராசக்தியே.
ஓயாத சத்தியமும் சாயாத சக்கரமும் நீதானே பூமி மீதிலே. ஆத்தானி கண் திறந்து பார்த்தாலே வஞ்சனைகள் நீராகும் உந்தன் காலிலே. வேண்டி நாங்கள் வேண்டுவது அன்னை உந்தன் குங்குமமே. குங்குமத்தில் நீ இருந்து காக்க வந்த மங்களமே. சத்தியத்தை காக்க வந்த சக்கரத்தை சுற்றிவிடு. உக்கிரத்தில் நீ இருந்து உண்மை கோரு வெற்றி கொடு. உன் மீது பூமியே தவறாகுமா? என் வாழ்வில் அது இன்னும் வெகு தூரமா? தாயே பெரியம்மா தாலி தரும் அம்மா, தெப்பக்கூளத்தம்மா தேரடி பூவம்மா, மஞ்சளும் நீயம்மா, மந்தவேளியம்மா, அர்த்தநாரியம்மா, அன்னபூரணியம்மா, வடிவுடையம்மாவே திரிபுர சுந்தரி வெக்காளியம்மா, கஸ்தூரி தாயம்மா, உருமாறி உலகம்மா, ருத்ராண்ட திலகம்மா, உண்ணாமுலையம்மா, பண்ணாரியம்மா, பாகேஸ்வரி சபை யோகேஸ்வரி அடி லோகேஸ்வரி நல்ல யோகேஸ்வரி ஜெகதீஸ்வரி அன்னை பரமேஸ்வரி எங்கள் புவனேஸ்வரி தாயே ராஜேஸ்வரி அபிராமி சிவகாமி கருமாரி மகமாயி ஆமுண்டி சாமுண்டி அங்காளி ஆத்தாயி சோலையம்மா ஓடிவா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணையாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணையாரம்மா. குற்றம் இல்லாதொரு உத்தமர் நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு? அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கொடு எனக்கு. நீதிக்கு கண் தந்து சோதித்த துன்பத்தை நீ வந்து மாற்றிடமா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் ஓம் சக்தியே போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமலர் உகந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும் பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளியானாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். ஓம் ஒருத்தவத்துக்குடையாய் போற்றிவோம். ஓம் நீழ்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துடிப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீள்நிலத் தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரம் இதழ் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம்.
ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிவிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வெறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரை புரண்ட கருணை போற்றிவோம். ஓம் மொட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோனநல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகநல் உருவே போற்றிவோம். ஓம் ஒளியன ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திரத் திருவே போற்றிவோம். ஓம் மந்திரத்தாயே போற்றிவோம். ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திருப்புறத்தாளே போற்றிவோம். ஓம் தவம் தெரிவிப்பாய் போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆருயிர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அருள்ஒளி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம். ஓம் மலப்பிணி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனம் கனிந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம். ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணியானாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம்.
ஓம் தத்துவச் சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆராத நிலையே போற்றிவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.